வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வராருங்க. இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு நம்ம தமிழகத்தில் இருக்க போறாரு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் தூத்துக்குடிக்கு வராரு. தூத்துக்குடியில் விரிவாக்கப்பட்ட விமான நிலையத்தை வந்து திறந்து வைக்கிறாரு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூத்துக்குடியுடைய விமான நிலையம் புனரமைக்கப்பட்டிருக்கு, விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதை திறந்து வைக்கிறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல ப்ராஜெக்ட்ஸுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி தகவல். தூத்துக்குடிக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேலே திருச்சி வராரு. திருச்சியில் ஸ்டே பண்ணுறாரு இன்னைக்கு நைட்டு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரியலூரில் கங்கை கொண்ட சோழபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அங்கே ஆடி திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்கிறார். பிரகதீஸ்வரர் கோவிலில் வழிபட்ட பிறகு புராதன சிற்பங்களை பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக சில செய்திகளை நம்ம பார்க்குறோம். அப்போ இரண்டு நாட்கள் பாரத பிரதமர் தமிழகம் வருகிறார். பாரத பிரதமரை வரவேற்பதற்காக பாஜக நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டருடைய தமிழக வருகை குறித்து அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த வீடியோ. அதில் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எதுக்காக பிரைம் மினிஸ்டர் வராரு? ராஜேந்திர சோழன் அவர்கள் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல நடக்கக்கூடிய ஒரு திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக வராரு. சோழ அரசர்களையும் பாரத பிரதமர் மோடியையும் கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு தமிழக பாஜக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்லணையை கட்டிய கரிகால சோழனுடைய வழித்தோன்றல், சென்னையுடைய தாகம் தணித்த வீரநாராயண ஏரி இருக்கு பார்த்தீங்களா, அதை கட்டிய ராஜாதித்ய சோழனுடைய வம்சம், ராஜராஜ சோழன் பல ஆயிரம் ஏரி குளங்களை கட்டிய ராஜராஜ சோழனுடைய மகன், கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிய ராஜேந்திர சோழன் அவர்களுடைய ஆடி திருவாதிரை பர்த்டே, ஆடி திருவாதிரை திருவிழா கொண்டாடப்படுது. அதுக்கு பாரத பிரதமர் வருகை தருகிறார். பாரத பிரதமரும் சோழ மன்னர்கள் மாதிரியே இது மாதிரி இந்த கங்கை நீரை வந்து தூய்மைப்படுத்துறது, வீடுகளில் ஒவ்வொரு வீட்டுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறது, இது மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷனில் சோழ மன்னர்களுடைய தாட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய தாட்டும் இருக்கு அப்படின்னு ஒரு அழகான ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ விஷயத்துக்கு வரலாம். திமுகவுடைய அமைச்சர், நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கார்ல, அவர் பாரத பிரதமருடைய வருகையை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தமிழகத்திற்கு கிடைத்த பெருமை, ஆடி திருவாதிரை திருவிழால பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி வராரு, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு, இது தமிழகத்திற்கு கிடைத்த பெருமை அப்படின்னு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன இந்த பதிவும் சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகுது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய காரணத்தால் என்னால் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடியை சந்தித்து கோரிக்கை மனுவை என்னால் வழங்க முடியல, அதனால என்ன கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் செக்ரட்டரி கிட்ட அதை வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். சீஃப் செக்ரட்டரி அந்த கோரிக்கை மனுவை கொண்டு தங்கம் தென்னரசு அவர்கள்ட்ட கொடுப்பாங்க, தங்கம் தென்னரசு அவர்கள் பாரத பிரதமர் மோடி அவர்கள்ட்ட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. என்னன்னா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய காரணத்தால் என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் இப்போ சொல்றாரு. இதுக்கு முன்பாக பாரத பிரதமர் தமிழகம் வந்திருந்தாரு, ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக வந்திருந்தார்ல, அப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கலாம்ல, அந்த அரசு நிகழ்ச்சியில கலந்துருக்கலாம்ல, பிரைம் மினிஸ்டர் மோடியை நேரடியாக வந்து welcome பண்ணியிருக்கலாம்ல. இப்போ உங்களால முடியாது, நீங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, சரி ஓகே ஒத்துக்கிறோம். இதுக்கு முன்பாக பாரத பிரதமர் வந்திருந்த போது ஏன் நீங்க நேரடியாக வந்து welcome பண்ணல? சரி welcome பண்ணல அப்படின்னாலும் உங்களுடைய அரசியல், நீங்க வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கீங்க, ஓகே. ஆனா அரசு நிகழ்ச்சியில நீங்க ஏன் முதல்வர் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாகவே தமிழக வருகை குறித்து அண்ணாமலை கிட்ட தனியாக போன் காலில் பேசியதாக சில செய்திகளையும் பார்க்க முடியுது. அதனால பாரத பிரதமருடைய இந்த தமிழக வருகையின் போது கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருல, அப்பெல்லாம் பாரத பிரதமர் கூட அண்ணாமலை இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற சில செய்திகளை தான் நம்ம கேள்விப்படுறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.